வணக்கம். இந்த வீடியோவில் மீல் மேக்கரை வச்சு கொத்துக்கறி பார்க்க போகிறோம். வழக்கமாக இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னின்னு வச்சுருப்பீங்க, அது உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி வந்து மீல் மேக்கரில் கொத்துக்கறி பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி செய்கிறேன்ற உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீல் மேக்கர் கொத்துக்கறிக்கு வந்து என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை முடி தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து தக்காளி வந்து பெரிய தக்காளியே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து வெள்ளைப்பூடு, ஒரு கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயம், இந்த பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு புதினா, இஞ்சி, க இது காரத்துக்கு வந்து மிளகா வந்து ஒரு மூணு மிளகாயும், காஷ்மீர் சில்லி வந்து ஒரு மூணு மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு ஆறினோடனே நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி, அதாவது ஒன்று ரெண்டில் போடாமல் இப்படி பல்சில் போட்டு லேசாக கொத்துக்கறி மாதிரி சின்ன சின்ன பீஸை வந்து நம்ம இடிச்சுக்க போகிறோம். இப்போ இதில் போட்டுடலாம். இதை போட்டு மிக்சியில் வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். மீல் மேக்கர் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் விடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போடுங்க. கொஞ்சோண்டு பட்டையும் ரெண்டு ஏலக்காயும் போட்டுக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸு அதை அதில் போட்டுடலாம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு பத்து பூடு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, வத்தலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா, தக்காளி, இப்போ இந்த முந்திரியும் இதிலே போட்டுருங்க. பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி ஒடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ தேங்காயும் இதிலே போட்டுடலாம்.
இப்போ நம்ம வதக்கி வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா வந்து விழுத அரைச்சிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு சட்டி வச்சுருங்க. இதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு பொரிஞ்சிருச்சு. ஒரு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த மீல் மேக்கரை இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிட போகிறோம். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கொதி விடட்டும். இப்போ கொத்துக்கறி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மல்லித்தழையை போட்டுக்கலாம். சூப்பராக நல்லா வாசத்தோட கொத்துக்கறி சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும்.